நான் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் இந்த பெரிய டப்பால. ஆக்சுவலி இது பிளாஸ்டிக் தான், எந்த திங்ஸாக வச்சுக்கலாம். ஆனால் இது போகவே முடியாது, கையில் அடிக்கவே முடியாது. அதனால கையில் கவர் போட்டு.
ஆக்சுவலாக மக்களே, பென்சில் ஸ்டாண்ட் செய்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய வாட்டர் can எடுத்து கட் பண்ணி தர சொன்னாங்க. ஸோ கட் பண்ணி கொடுத்துட்டேன். அதை வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க இந்த அம்மா. கையில் இது பாலித்தீன் கவர்லாம் போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு பெயிண்ட் பண்ணுறாங்க. இது இவங்களுடைய லீவ் டே சண்டே ஒர்க். இது நாளைக்கு ஸ்கூல் இருக்குது.
பெயிண்ட் வந்து நல்லா பண்ணுவேன்.
ம்
இது பெயிண்ட் எனக்கு நல்லா வரணும்.
ம்
எதுல தெரியுமா?
ம்
இதுல இல்ல, கிராஃப்ட்ல இல்ல, கிராஃப்ட் பெயிண்ட்ல.
ம் ம் ம்
என்ன இப்படி பண்ணிக்கணும், லேசா இப்படி பண்ணிக்கணும், தென் இப்படி பண்ணிக்கணும், பிடிச்சிக்கணும், இப்படி பண்ணிக்கணும். Oh my God. அம்மா
போதும் போதும், பொறுமையாக பண்ணுங்கம்மா. இருக்கிறது கொஞ்சோண்டு முடி, ரெட்டை ஜடை வேணும்னு கேட்டு காலைல போட்டுக்கிட்டாங்க. ஃபேன் ஆஃப் பண்ணோன்னே ஒரே ஸ்வெட்டிங் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ட்ரை ஆகட்டுமா?
சரிம்மா, சரி போதும், ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, நம்ம வெயில காய வச்சுக்கலாம்.
சரி போதும் போதும். இது கொஞ்சோண்டு வேலை,
அப்படியா? சரி.
பரவாயில்ல, இப்படி பண்ணிக்கலாம்.
ம் ம் வேஸ்ட் பண்ணக்கூடாது பெயிண்ட்டு. அம்மாவோட கிராஃப்ட் திங்ஸ் வச்சுருக்கிறது இல்லை. ம்
இங்கன்னா சின்ன சின்னதா ஓட்டை இருக்காது மாய்
ம் அது எனாமல் பெயிண்ட்டு ப்ரைமர்.
எப்படியா இருந்தா ஓட்டை இருக்கு,
ம்
அழகா இருக்கும்.
சரி, அப்புறமா கலர் பண்ணி ஃபினிஷ் பண்ணி நம்ம அது ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டுடலாம். ஓகேங்களா?
Yes mummy.
Okay, நான் ஃபேன் போடுறேன்.
வெயிட். ஓகே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நானும் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவேன்.
ஓகே.